ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லி உணர்த்தி கொண்டிருக்கிற ஒரு வார்த்தை, சித்தமில்லாத யாவும் நமக்கு வேண்டாம். அது திருமணமாக இருக்கலாம், அது வேலையாக இருக்கலாம், குடியிருப்பின் எல்லையாக இருக்கலாம், எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதில் தேவனுடைய சித்தம் இருக்கிறதா என்பதை நீங்கள் பார்க்கணும். இன்றைக்கி அநேக திருமணம் என்ன செய்கிறார்கள்? அவருடைய சமுதாயத்தை பார்த்து முடிக்கிறார்கள், அழகை பார்த்து முடிக்கிறார்கள், வேலையை பார்த்து முடிக்கிறார்கள். இதெல்லாம் பார்த்து முடித்தாலும் தேவ சித்தம் இருக்கிறதா என்பதை கொஞ்சம் சற்றாகிலும் என்ன செய்வதில்லை, சிந்தித்து பார்ப்பதில்லை. தேவ சித்தம் இல்லாத திருமணம் கடைசியில் முள்ளாக தான் மாறும். இன்னைக்கு அநேக குடும்பத்தில் சண்டை, பிரிவினை, இன்னைக்கு அநேக குடும்பத்தில் விவாகரத்து. இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? தேவ சித்தம் இல்லாததுனால தான். இன்னைக்கு தேவ சித்தம் இல்லாமல் நீங்கள் எதை செஞ்சாலும் அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்காது. பிள்ளைகளுடைய படிப்பாக இருந்தாலும் கூட, பிள்ளைகளுடைய எதிர்காலமாக இருந்தாலும் சரி, நீங்கள் குடியிருப்பில் ஒரு வீடு கட்டுகிற காரியமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உங்களை குறித்த தேவ சித்தம் அதுதானா என்பதை தெளிவாக அறிந்து கொண்டு செய்யுங்கள். அதுதான் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். யாக்கோபுடைய அனுபவத்திலிருந்து கர்த்தர் இன்றைக்கு நம்மளோடு கூட பேசுகிறார். யாக்கோபு தன் மகனாக இருக்கிறதான யோசேப்பு உயிரோடு இருக்கிறார் என்கிற செய்தி கேள்விப்பட்டோன்னே மூச்சடைச்சு போகிறது. மூச்சடைச்சு போன உடனே என் மகனை எப்படியாவது போய் நான் பார்ப்பேன் என்கிற ஆசை இருக்கிறது, வார்த்தை இருக்கிறது, போக போகிறேன் என்று நினைக்கிறார். யோசேப்பு கூட தன் தகப்பனை அனுப்பி கொண்டு அழைத்து கொண்டு வருவதற்கு வண்டியெல்லாம் ஆயத்தப்படுத்தி அனுப்பியிருக்கிறார். ஆனாலும் என் தகப்பனாயிருக்கிற தேவனிடத்துல போய் நான் இதை குறித்த தேவ சித்தம் என்ன, நான் எகிப்திற்கு போகலாமா என்று சொல்லி பேர்சபால போய் பலியிடும் பொழுதுதான் ஆதியாகமம் 46ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில் கர்த்தர் யாக்கோபுக்கு தரிசனமாய் சொல்கிறார், நான் தேவன், நான் உன் தகப்பனுடைய தேவன், நீ எகிப்து தேசத்திற்கு போக பயப்பட வேண்டாம், அங்கே உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்பதாக கர்த்தர் யாக்கோபுக்கு வாக்கு பண்ணுகிறார். அப்படி என்றால் எனக்கு அருமையான என்னுடைய பிள்ளைகளே, யாக்கோபுடைய அனுபவத்தில் பார்த்தீங்களா, பிள்ளை உயிரோட இருக்குது, பிள்ளை வண்டியெல்லாம் ஆயத்தப்படுத்தி அனுப்பியிருக்குது, பிள்ளை ஒரு பெரிய அதிகாரியாக இருக்குது, அங்கே போனால் நல்லா இருக்கலாம், இங்கே தேசத்தில் பஞ்சம் இருக்கிறது, அடுத்த வேலைக்கு வேற ஒன்றுமே இல்லை. இப்படிப்பட்ட நிலைமையில கூட யாக்கோபு தேவ சித்தத்தை அறிவதற்கு தேவனிடத்தில் போகிறார். அப்பதான் ஆண்டவர் பேசுகிறார். இதே போலதான் யாக்கோபுடைய அனுபவத்திலிருந்து இன்றைக்கு நம்ம கூட பேசுகிற வார்த்தை அதுதான். எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்குதுன்னு சொல்லி அது தேவ சித்தம் நினைச்சிடக்கூடாது. எல்லாமே கைகூடுகிறது என்று சொல்லி அதுவும் தேவ சித்தம் நினைச்சிடக்கூடாது. நீங்கள் நிறைய வீட்டில் இந்த பெண் தேடுகிற காரியத்தில் தான் தேவ சித்தத்தை அறியாமல் போயிடுவீங்க. இதை தான் ஆண்டவர் எச்சரிக்கிறார். என்னென்னு தெரியுமா? நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் எதுவுமே போடாண்டாம், உங்கள் பிள்ளைய கொடுத்தா மட்டும் போதும் அப்படின்னு சொன்னே, நல்ல குடும்பமாக இருக்குதே, இப்படிப்பட்ட குடும்பம் கிடைக்கவே கிடைக்காது என்று சொல்லி என்ன செய்து விடுவீர்கள்? கொடுத்து விடுவீர்கள். கொடுத்த பிறகு என்ன இருக்கும் தெரியுமா? அந்த குடும்பத்தில் தான் உங்கள் குடும்பம் என்னைக்கு நீங்கள் போய் சம்பந்தம் கலந்தீங்களோ அன்னையிலேருந்து பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு. இன்னைக்கு பிரச்சனையே ஓயலை, இன்னைக்கு போராட்டமே ஓயலை, தேவ சித்தம் அறியாமல் செஞ்சுட்டேனே, இப்படிப்பட்ட நிலையில் போய் செஞ்சுட்டேனே என்று சொல்லி வருத்தப்படுவீர்கள். ஆனால் இன்னைக்கு கர்த்தர் எச்சரிக்கிறார். யாக்கோபுடைய அனுபவத்திலிருந்து எச்சரிக்கிறார். அவன்கிட்ட இருந்து நம்ம கூட ஆண்டவர் பேசுறது, நீ போப்பா, நீ போனா நான் அங்கே உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன். அது என் தேவ சித்தம், நீ உன்னை குறித்த தேவ சித்தம், உன் சந்ததியை குறித்த தேவ சித்தம். அந்த தேவ சித்தத்தின்படி போனான். கர்த்தர் அந்த தேசத்தில் பலுக பண்ணினார், பெருக பண்ணினார். தேசத்திலிருந்து திரும்பவும் என்ன செய்தார்? அழைத்து கொண்டு வந்தார். இன்னைக்கு தேவ சித்தத்தின்படி எல்லாவற்றையும் செய்யுங்க. அவருக்கு சித்தமில்லாதது எதுவுமே ஒன்று கூட அவருடைய சித்தமில்லாதது வேண்டாம் என்கிற வைராக்கியத்துக்குள் வாருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, உம்முடைய சித்தத்தின்படி வாழ, உம்முடைய சித்தம் இல்லாதது ஒன்றுமே வேண்டாம் என்கிற வைராக்கியத்தில் இருக்க உதவி செய்யும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.